வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம இந்த two B H K வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு அமைஞ்சிருக்கிற LOCATION Coimbatore Mettupalayam Road தொப்பம்பட்டியில் அமைஞ்சிருக்குதுங்க. மேட்டுப்பாளையம் ரோட்டிலிருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. north facing சைட்டில் north பார்த்தது மாதிரி இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா ரெண்டரை சென்ட்டுங்க. பில்டப் ஏரியா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட். இந்த வீடு கட்டி ஒன்பது வருஷம் ஆயிடுச்சுங்க. லேண்ட் Dtcp அப்ரூவ்டுங்க. பில்டிங் பிளான் வாங்கி தான் பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. ரூம் அளவு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.